அவங்க கலந்துக்கிட்டால் தான் நாங்கள் அந்த பணத்தை கொடுப்போம்னு சொல்லி ஆணவத்தோடு அவர் பேசிட்டு போகிறாரு. அப்போ அந்த பணத்தை விடுவிக்கலை, இது வரைக்கும் விடுவிக்கலை. பட்ஜெட்டில் தமிழகத்துக்குன்னு பெரிய அளவில் எந்த திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. மோடி அவர்களுடைய தலைமையில் 11 ஆண்டுகால ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான திட்டங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிதிகள் நிறுத்தப்பட்டு பல்லாயிரம் கோடி ரூபா ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிதிகள் நிறுத்தப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு கல்விக்கு வழங்கக்கூடிய 2153 கோடி ரூபாய் இன்ன வரைக்கும் வழங்கப்படவில்லை. மத்திய அரசினுடைய கல்வித்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டபோது அவர் வந்து எங்களுடைய தேசிய கல்வி திட்டத்தில் அவங்க கலந்துக்கிட்டால் தான் நாங்கள் அந்த பணத்தை கொடுப்போம்னு சொல்லி ஆணவத்தோடு அவர் பேசிட்டு போகிறாரு. அப்போ அந்த பணத்தை விடுவிக்கலை, இது வரைக்கும் விடுவிக்கலை. ஜிஎஸ்டி நம்ம நாட்டிலேருந்து அதிகப்படியான ஜிஎஸ்டி வந்து உற்பத்தி துறையில் தமிழ்நாடு முதன்மையான நாடாக மாநிலமாக இருந்துகிட்ருக்கு. அதனுடைய ஜிஎஸ்டி அதிகமாக மத்திய அரசு கிடைக்கிது. ஆனால் அதில் இருந்து கால்வாசி பங்கு கூட தமிழ்நாட்டுக்கு வர மறுக்கிறார்கள். இதன் காரணமாக நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு செய்யக்கூடிய ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் வந்துட்டு இருக்கு. என்ன காரணம்னா நிதி இல்லை. ஒன்றிய அரசு நிதியை வழங்கினா தான் நிறைய திட்டங்களை செயல்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் வந்து கஜனாவில் காசு இல்லாமல் இருக்கும்போது எந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு அவருடைய சொந்த தயாரிப்பில் சொந்த வருமானத்தில் இன்னைக்கு ஏராளமான திட்டங்களை தீட்டி அங்கே ஏராளமான நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது தமிழ்நாடு அரசு. அந்த தமிழ்நாடு அரசினுடைய அந்த திட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்கிறது, பாராட்டுகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இணைந்து களப்பணி ஆற்றும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம். அதுக்கான வெற்றிக்காக நாங்கள் பாடுபடுவோம். இது வந்து ஒரு வெற்றி கூட்டணி. காரணம், 2021 யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே இருக்கிறோம். யாருமே ஒரு கூட்டணி கூட எங்களை விட்டு பிரியவில்லை. எல்லோருமே நாங்கள் அதே கூட்டணியில் தொடர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலான நிறைய கட்சிகள் வர தயாராக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருவதற்கு தயாராகவே இருக்கிறது. அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்கள் எங்களோடு ஆலோசனை நடத்துவதற்காக இருக்கின்றார். கூட்டணி கட்சி தலைவரோடு ஆலோசனை நடத்துவதற்கு இருக்கிறார். அவர்களை சேர்ப்பதா, சீட்டு பங்கீடு நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை பற்றி விரிவாக பேசுவதற்காக அவர்கள் திட்டம் வைத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அந்த ஆலோசனைக்கு பின்பாக இன்னும் பல்வேறு கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி, அதனுடைய கூட்டணியை நோக்கி வரக்கூடிய அந்த கட்சிகளை இணைப்பதா இல்லைங்கிறதை பற்றி விரிவாக அந்த மசோதாவில் நாங்கள் எடுத்து வைப்பதற்காக இருக்கின்றோம். மனிதநேய மக்கள் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.